இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? 1 யோவான் 4:20. முன்னொரு காலத்தில் ஒரு ஞானி இருந்தார். அவர் தன்னுடைய சீடர்களை பார்த்து, இருள் நீங்கி விடியற்கால ஒளி வந்திருக்கிறது என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்று கேட்டார். வழியில் கிடப்பது பாம்பு அல்ல, கயிறுதான் என்று தெரிகின்ற போது நேரம் விடிந்து ஒளி வந்து விட்டது என அறியலாம் என்று ஒரு சீடன் சொன்னான். ஞானிக்கு திருப்தி இல்லை. அடுத்த சீடன் சொன்னான், தூரத்தில் வருகின்ற ஒரு ஜந்து நரியல்ல, அது நாய்தான் என்று தெரிகின்ற போது காலை ஒளி வந்துவிட்டது என அறியலாம் என்றான். இந்த பதிலிலும் ஞானிக்கு திருப்தி இல்லை. இப்பொழுது ஞானி பேச தொடங்கினார். உனக்கு அடுத்தவனை காணும் போது அவன் அந்நியன் அல்ல, உன் சகோதரன், உன் சகோதரி என்ற உணர்வு ஏற்படும் போது இருள் நீங்கி ஒளி வந்திருக்கிறது என்று அறியலாம் என்று கூறினார். ஆம், நம் கண் எதிரே வருகின்றவர்களை இவன் என் சகோதரன், இவன் என் சகோதரி என்ற உணர்வு நமக்கு வராத வரைக்கும் நாம் இருளில்தான் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சொல்லும் போது உன்னை போல பிறனையும் நேசி என்றார். யோவான் தன்னுடைய நிரூபத்தில் தன் சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு கொள்வோர் ஒளியில் நிலைத்திருக்கின்றனர், இடறி விழ வைக்கும் எதுவும் அவர்களிடத்தில் இல்லை என்றார். இந்த உணர்வுகளெல்லாம் மனிதனிடத்தில் இன்றைக்கு குறைந்து கொண்டே வருகிறது. தனக்கென்று மனிதன் தானும் தன் குடும்பமும் என்ற வட்டத்தை உருவாக்கி கொண்டு வாழ்ந்து வருகிறான். பிறரை பற்றி கவலைப்படுவதே இல்லை. பிறர் எக்கேடு கெட்டு போனால் எனக்கென்ன என்ற எண்ணம். இன்னொரு புறத்தில் மனிதர்கள் தங்கள் சகோதரர்களையே ஈவு இரக்கமில்லாமல் கொலை செய்கிறார்கள், சுட்டு தள்ளுகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள், சூறையாடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்கிறார். அன்பு மிகவும் உயர்ந்த குணம். அது உலகை பிணைத்து விடுகிறது. பிசாசு அந்த அன்பையே மாற்றி விடுவதினால் இன்று மாறுபட்ட குணங்களையே மக்களிடம் பார்க்கிறோம். அதனால் மக்கள் பணப்பிரியராயும் தற்பிரியராயும் சுகபோக பிரியராயும் உள்ளனர். அன்பை தேவன் மீதும் மற்ற மனிதர்கள் மீதும் செலுத்துவதற்கு பதில் சுயத்தின் மேலேயே மனிதன் அன்பை பயன்படுத்துகிறான். உலகை தாக்கியிருக்கும் நோய்களுக்கு அன்புதான் ஒரே மருந்து.
பிள்ளைகளே பெற்றோரை உதறி தள்ளிவிடுகின்ற நிலை இன்று. காரணம் அன்பு இல்லை. ஜாதி வெறி, மத வெறி, மொழி வெறி, இனவெறி, நிறவெறி இவை மனித நேயத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது. இவ்வேற்றுமைகளை களையவே இறை அன்பு இவ்வுலகத்தில் வெளிப்பட்டது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவ அன்பை உலகிற்கு எடுத்துக்காட்ட அழைக்கப்பட்டிருக்கிறோம். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான். மனுஷ கொலை பாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள் என்கிறார் யோவான். ஆம் பிரியமானவர்களே, மனிதர்கள் கூடி வாழ வேண்டும் என்பது தேவனின் திட்டம். நாம் ஒருவருக்கொருவர் அன்பாகவும் ஆதரவாகவும் உதவியாகவும் வாழும்போது தேவ திட்டம் நம்மில் நிறைவேறுகிறது. நாம் நமது சக மனிதர்களை நேசிக்கவும் அரவணைத்து வாழவும் பழகுவோம். நம் அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நேசிப்பது போல நாமும் பிறரை நேசிக்க பழகுவோம். நம்முடைய நல்ல செயல்கள் இயேசுவை பிறருக்கும் பறைசாற்றட்டும். நம்முடைய பழக்க வழக்கங்கள் பிறருக்கு இயேசுவை பற்றிய சாட்சியை தரட்டும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த அன்பு குறைந்து வருகிற இந்த காலங்களிலே கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அன்பை வெளிப்படுத்தக்கூடிய கிருபைகளை என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்று சொன்ன வசனங்கள் விட அப்பா, நாங்கள் அன்பிலே நிலைத்திருந்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே சாட்சிகளாய் வாழக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.